தாய்மார்களே, பெரியோர்களே.
விடுதலை பார்வை நேயர்களுக்கு வணக்கம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகியவைகளை கொண்ட உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடாம் இன்றைய விடுதலையின் செய்திகளை பார்க்கலாம். உண்மையான விடுதலை என்பது மதவெறியை நிராகரிப்பது, பாகுபாடுகளுக்கு முடிவு காண்பது, விளிம்பு நிலையில் உள்ளோரை பாதுகாப்பது, ஒவ்வொரு மனிதரும் சமத்துவத்தோடும் மாண்போடும் மரியாதையோடும் வாழ முடிகிற வகையில் நமது விடுதலை போராட்ட வீரர்களை காண விரும்பிய கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பதுதான் உண்மையான விடுதலையாக இருக்கும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுதந்திர தின விழாவில் தெரிவித்துள்ளார். ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கல்விக் கொள்கை மூலம் ஹிந்தி மொழியை திணிப்பதாக பல்வேறு மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. மறுபக்கம் பாஜக அரசு சமஸ்கிருத மொழிக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் புகார் எழுந்து வந்துள்ளது. மும்பை அருகே ஆன்லைனில் பால் ஆர்டர் செய்ய முயன்ற மூதாட்டியின் வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் பதினெட்டு புள்ளி ஐந்து லட்சம் திருடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சுதந்திர நாள் ஒத்திகை என்ற பெயரால் வன்முறை பயிற்சியா? சுதந்திர நாள் விழா ஒத்திகையின் போது பள்ளி மாணவர்களின் கைகளில் வாளை கொடுத்து பயிற்சி அளிக்கப்படுவதாகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்ப கற்றுக் கொடுப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஹரியானா மாநிலம் பதேஹாத்பாத்தில் உள்ள அரசு உயர்நிலை பள்ளி ஒன்றில்தான் இந்த நிகழ்ச்சி நடந்துள்ளது என்பது குறித்த தலையங்கம் இன்றைய விடுதலையில் வந்துள்ளது. தமிழ்நாடு அரசின் சார்பில் சிறப்பு ஓட்டுநர் பயிற்சி மையங்கள் அமைக்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்களின் நலன் காக்கும் முதலமைச்சரின் அறிவிப்பை ஆதித்தமிழர் பேரவை வரவேற்றுள்ளதுடன் மனித மாண்பை முழுமையாக பாதுகாக்க இந்த பணியில் இருந்து மனிதர்களை விடுவித்து நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. குஜராத்தில் உயர் ஜாதியினர் போல் மீசை வைத்த தாழ்த்தப்பட்ட இளைஞர் மாமனார் கொடூரமாக தாக்கப்பட்டனர். ஐந்து குற்றவாளிகள் தப்பி ஓடிவிட்டனர். தமிழ்நாட்டில் அடுத்த ஆறு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாஜகவின் தில்லுமுள்ளு வேலைகளை முறியடிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஆறாவது மாநில மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதாக ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சாட்டியிருந்ததையொட்டி இந்த கருத்தை எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். நாடு முழுவதும் நிகழ்ந்துள்ள வாக்கு திருட்டுக்கு எதிராக பீகார் மண்ணிலிருந்து நேரடி போராட்டத்தை தொடங்க உள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக ஆளுநர் ஆர் என் ரவி முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு நாடாளுமன்ற திமுக உறுப்பினர் கனிமொழி தனது எக்ஸ் பக்கத்தில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். நாகாலாந்து ஆளுநரும் தமிழ்நாட்டின் ஆர் எஸ் எஸ் பாஜக கொள்கைகளை பரப்பிய முக்கிய கொள்கையாளருமான இல கணேசன் அவர்கள் மறைவை ஒட்டி தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் சிறுவர்கள் பெரியவர்களைப் போல் காட்டிக்கொண்டு வயது வந்தோருக்கான உள்ளடக்கங்களை அணுகுவதை தடுக்க யூடியூப் நிறுவனம் புதிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. இந்த புதிய முறை தற்போது அமெரிக்காவில் நடைமுறைக்கு வந்துள்ளது. மேலும் பல்வேறு செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. இன்றைய ஞாயிறு மலரில் வந்துள்ள பல செய்திகளை பார்க்கலாம். முதலில் அரசியல் அமைப்பின் ஆணிவேரையே அசைத்து பார்க்கும் ஜனநாயக எல்லை மீறல் என்ற தலைப்பில் பாணன் அவர்களின் கட்டுரை இடம்பெற்றுள்ளது. இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை ஒரு நபர் ஒரு வாக்கு என்பது. அதை மாற்றி அமைக்கும் வகையில் இன்று போலி வாக்குகள் நடைபெற்று வந்துள்ளன. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டு என்பதை பற்றி குறிப்புகள் ஆதாரங்களோடு பல்வேறு தகவல்களை தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை எழுப்பிக் கொண்டே வருகிறார். இதில் ஊடக ஆய்வுகள், கண்டுபிடிப்புகள், வாக்குகள் மூலம் நடைபெற்ற முறைகேடுகள் போன்ற பல்வேறு தகவல்களை ஆதாரங்களுடன் எடுத்துக்காட்டி இருப்பதுடன் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் ஐம்பது லட்சம் இஸ்லாமியர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக வந்துள்ள செய்தி ஆதாரங்களுடன் வெளிவந்துள்ளது. பெரும்பாலும் அனைவரும் வலது கை பழக்கமுடையவர்களாகவே இருக்கிறோம். ஒரு சிலர் இடது கை பழக்கமுடையவர்களை பார்த்தால் கூட அருவருக்கத்தக்கதாகவும் அவர்களை வேறு ஒருவராக பார்க்கக்கூடிய எண்ணமே அனைவருடைய மனதிலும் உள்ளது. இடது கை பழக்கம் மாறட்டும் நம் கண்ணோட்டம் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை வந்துள்ளது. இதில் இடது கை பழக்கப்படுத்தியவர்கள் யார் யார் என்ற பட்டியலும் அவர்கள் எந்த அளவில் இருந்தார்கள் என்பதை பற்றியும் வந்துள்ளது. குறிப்பாக இடது கை பழக்கம் உள்ளவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்று கூடி இடது கை பழக்கமுடையவர்கள் கிளப் எனும் புதிய சங்கத்தை ஏற்படுத்தி கொண்டனர். இந்த அமைப்பு சார்பில் ஆகஸ்ட் பதிமூணு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவதுடன் விதவிதமான போட்டிகள் இடது கை பழக்கம் உள்ளவர்களுக்காக நடத்தப்படுகிறது என்ற செய்தியும் குறிப்பிட்டுள்ளது. பெரியார் மருத்துவ அணியின் இயக்குனர் மருத்துவர் இரா கௌதமன் அவர்களின் கட்டுரை விரக்தியின் விளைவும் தீர்வும் என்ற தலைப்பில் நேசமணி அவர்களின் அனுபவங்களை பற்றி எழுதியுள்ளார்கள். அடுத்து பசி கோவிந்தம் என்ற தலைப்பில் எழுத்தாளர் விந்தன் அவர்களின் ஐம்பதாம் ஆண்டு சிறப்பு நினைவு கட்டுரை கி தளபதிராஜ் அவர்கள் இயற்றியுள்ளார். இதில் பல்வேறு வகையான கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. ஒன்று பசி கோவிந்தம் என்ற தலைப்பில் குலக்கல்வி திட்டம் ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த போது அந்த திட்டத்தை எதிர்த்து கவிதையாக விந்தன் அவர்கள் எழுதியுள்ளார்கள். அடுத்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் வகையில் பெரியார் அறிவிச்சூடை ஒன்றை எழுதியுள்ளார்கள். அந்த கவிதையும் இதில் இடம்பெற்றுள்ளது. கடவுள் என்பது கயவர்கள் கற்பனை, காசிக்கு போவது காசுக்கு நட்டமே, கீதை உன்னை கீழ்மகனாக்கும், சரித்திரம் அறிந்தவன் சாத்திரம் பேசான் என்ற கவிதை இடம்பெற்றுள்ளது. இவற்றை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து மகிழ்வோம். சதாம் ஹுசேனின் சர்வாதிகாரம் பயங்கரவாதத்தின் ஓர் உதாரணம் என்ற தலைப்பில் பெட்டி செய்தி இடம்பெற்றுள்ளது.
மூட நம்பிக்கை என்பது நமக்கு மட்டுமே சொந்தமல்ல, அனைத்து நாட்டிற்கும் சொந்தம் என்று அறியும் வகையில் அறியாமை பெற்றெடுத்த குழந்தை என்ற தலைப்பில் பாகம் இரண்டு ஞாயிறு மலரில் இடம்பெற்றுள்ளன. ஆசிரியர் விடையளிக்கிறார் என்ற பகுதியில் ஆசிரியர் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார்கள். ஒன்று, வாக்காளர் முறைகேட்டை கண்டித்து பெங்களூரில் நடந்த போராட்டத்தில் எதிர்க்கட்சிகளை தேர்தல் கமிஷன் அச்சுறுத்துவதா என ராகுல் காந்தி ஆவேசமாக கேள்வி எழுப்பியிருப்பது சம்பந்தப்பட்டவர்களின் செவிகளுக்கு எட்டுமா என்ற கேள்விக்கு அவர்களின் காதுகளுக்கு அது எட்டுகிறதோ இல்லையோ, பீகாரில் நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் கொண்ட பட்டியலை வரும் பத்தொன்பதாம் தேதிக்குள் டிஜிட்டல் முறையில் வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணையாக கொடுத்த அறை சம்பந்தப்பட்டவர்களின் செவிகளில் பட்டுதானே ஆக வேண்டும். என்னே ஆணவ பதில், சட்டப்படி நாங்கள் காரணம் சொல்ல வேண்டியதில்லை என்று ஜனநாயக நாட்டில் கூறுவதற்கு யாருடைய பின்னணி காரணம் புரிகிறதல்லவா? காலம் அவர்களின் கண்களை திறக்க வைக்கும் என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் விடையளித்திருக்கிறார். மேலும் பல்வேறு கேள்விகள் அவற்றிற்கான பதிலும் இடம்பெற்றுள்ளன. மேலும் பல்வேறு தகவல்கள், கட்டுரைகள் இன்றைய ஞாயிறு மலரில் இடம்பெற்றுள்ளன. அவற்றை வாசகர்கள் படித்து தெரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.